அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு வங்கிகளை நகைக்கடன் வைத்து உள்ளவர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான புதிய அறிவுகள் வெளியாகி உள்ளன சிதை பத்தி விரிவாக்க நம்ம வீடியோல பாக்குறோம் வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க வீடியோ போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒரு லைக் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க இப்பதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐக்கா பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வங்கியில் தனிநபர் கடன் தொழில் கடன் கல்வி கடன் சொத்து மீதான அடமான கடன் வாகன கடன் தங்க நகை கடன் மற்றும் பல்வேறு பெயர்களில் கடன் வழங்கப்பட்டு வருகின்றன அதில் அவசர தேவைக்கு மிகச் சிறந்தது தங்க நகை கடன் தான் காரணம் தனிநபர் கடன் மற்றும் வாகன கடன் போன்ற சில கடன்களை பெற வேண்டுமானால் அதற்கு சில ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் இதனால் கடன் கிடைக்க சற்று தாமதமாகும் ஆனால் தங்க நகை கடனை வாங்குவது மிக எளிது ஒரு நாளிலேயே கடன் கிடைத்துவிடும் எனவேதான் தேசிய அளவிலான வங்கிகள் மட்டுமல்லாது கூட்டுறவு வங்கிகள் கூட்டுறவு சொசைட்டிகளிலும் தங்க நகைக்கு வெகு விரைவாகவும் எளிதாகவும் கடன் வழங்கப்படுகிறது மற்ற கடன்களை விடவும் தங்க கடனுக்கான வட்டி விகிதம் மிகவும் குறைவாகும் ஒவ்வொரு வங்கிக்கும் ஏற்ப வட்டி விகிதம் மாறினாலும் அந்தந்த வங்கிகளில் வட்டி விகிதம் இந்த கடனுக்கு தான் குறைவாக இருக்கும் தமிழகத்தில் கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் மாநில மாவட்ட தலைமை கூட்டுறவு வங்கிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள் நகர கூட்டுறவு சங்கங்கள் போன்றவற்றில் தங்க நகை அடமானம் பேரில் நகை கடன் வழங்கப்படுகின்றன இந்நிலையில் கடந்த ஏப்ரல் முதல் ஜூலை வரை ஐந்து லட்சம் பேருக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு நகை கடன்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது இது குறித்து கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் கூறியதாவது தனியார் வங்கிகள் அடகு நிறுவனங்களுக்கு இணையாக கூட்டுறவு வங்கிகளிலும் தங்க நகை அடமானத்திற்கு அதிக தொகை கடன் வழங்கப்படுகிறது எங்கும் அழிய வேண்டியதில்லை என்பதாலும் விரைவான அணுகளை பெற முடியும் என்பதாலும் பலரும் தங்க நகை கடனை தேர்ந்தெடுக்கின்றனர் வங்கியில் நகைகள் பத்திரமாக இருக்கும் வங்கிகளில் கொள்ளை சம்பவங்கள் நடந்து நகைகள் திருடு போனாலும் நகைகளை மீட்டெடுக்க காப்பீடு வசதி இருக்கிறது குறைந்த வட்டி வசூலிக்கப்படுவதால் ஏற்கனவே வாங்கியவர்களுடன் புதிய வாடிக்கையாளர்களும் அதிக அளவில் நகைக்கடன் வாங்க ஆர்வம் காட்டுகிறார்கள் என்றனர் மேலும் வருகிற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் நகைக்கடன் தள்ளுபடி வாக்குறுதியை வெளியிடுவார்கள் என்பதால் பொதுமக்கள் இப்போதே கூட்டுறவு வங்கிகளுக்கு சென்று நகைக்கடன் பெறுவதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர்